அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் எண்பத்தி இரண்டாவது பதிகம். இந்த எண்பத்தி இரண்டாவது பதிகம் என்னவென்று சொன்னால், கவன சக்தியை ஈர்ப்பதற்கான பதிகம். மனம் வந்து அடிக்கடி குரங்கு மாறி அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். குரங்கு மாறி ஓடுகின்ற மனதை அடக்கி ஒருநிலைப்படுத்தி நிறுத்த நிறுத்துகின்ற தன்மை. இந்த one concentration is best concentration என்று சொல்வார்கள். அந்த ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் தியானம் செய்ய யோகம் செய்ய வேண்டும். அந்த யோகம் செய்வதற்கான, தியானம் செய்வதற்கு கூடி வருவதற்கான பதிகம்தான் இது. தொடர்ந்து ஒரு மண்டலம், ஒரு இருபத்தி ஒரு நாட்களோ இல்லை ஒரு மண்டலமும் நீங்கள் ஓதி வந்தால், தியானம் எனக்கு கைகூடி வரவில்லை, யோகம் எனக்கு கைகூடி வரவில்லை என்று நினைப்பவர்கள் கூட இது உடனே கூடி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதை தான் அவர் சொல்லுகிறார். ஒருநிலைத்தன்மை ஏற்படும். எந்த துறையில் இருந்தாலும் குறிப்பாக அந்த துறையில் நீங்கள் கவனத்தோடு செயல்படுவதற்கு, கவன சிதறல் இல்லாமல் செயல்படுவதற்கும் ஒரு முழு நிலையை அடைய முடியும். வாருங்கள், பாடலை பார்ப்போம். அலியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாய் நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளந்தோறும் கலியாய் அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கன மறப்பேன் நின் விரகனையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அலியார் கமலத்து ஆரணங்கே. இந்த அலியார் கமலம்னா, கமலம் அப்படின்னு சொன்னால் தாமரை. நம்ம குளத்தில் பார்க்குற தாமரை ஒன்று, நம்மிடம் ஒரு தாமரை மலர்னு சொல்கிறாங்க. யோக நெறியில் இருப்பவர்களுக்கு ஒரு தாமரை தாமரை மலர்னால் அதை குண்டலிங்க சக்தி என்று சொல்லுகிறார்கள். மூலாதாரம், சுவாசிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, அக்னா, ஸ்வரஸ்வாரம் என்று சொல்லப்படுகின்ற ஏழு சக்கரங்கள். இந்த மூலாதாரம் பிறப்பு உறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் இடையிலிருந்து இயங்கும். சுவாதிஸ்தானம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருக்கும். மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருக்கும். அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேர்கின்ற இடத்தில் இருக்கும். விசுத்தினா அந்த தொண்டை தைராய்டுலாம் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல. என்ன இந்த ராஜ உறுப்புகளை தான், அதனுடைய சுழற்சியை தான் நீங்கள் வந்து ஆன்மீகத்தோடு சொல்கிறாங்க. அது சரியாக இருந்தால் உடலில் தெய்வீகத்தன்மையை அடைய முடியும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை தான் இங்கே சொல்ல வராங்க. அக்னானா புருவ மத்தியில் இருப்பது. அக்னா அப்படின்னு சொல்கிறது புருவ மத்தியில் இருக்கின்ற சக்கரம். அதுதான் மூளையினுடைய செயல்பாட்டை மிக வேகமாக சுறுசுறுப்பாக ஸ்பாட் டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா ஸ்பாட்லேயே பதில் சொல்கிறான்பா அப்படின்னு யோசிக்காமல் அப்படின்னு அந்த மாதிரியான தன்மையை கொடுக்க வல்லது. இது ஒவ்வொரு நிலையும் கடந்து வருவதற்கு தியானம் தேவைப்படும். சரா சகஸ்காரம்னா பிரம்மா ஆயிரம் கோடி மலர்கள் வந்து நம்ம உடம்புல இருந்து மலரும். அது உச்சி தலையில் இருக்கக்கூடியது. பிறந்த குழந்தைங்க ஒரு நாலு மாதத்துக்கு உச்சி மூடிச்சான்னு கேட்பாங்க, அங்கே பள்ளமாக இருக்கும். மனிதனாகிட்ட பிறகு திருப்பி அந்த உச்சி திறக்கணும்னா இந்த ஆ ஏழு சக்கரங்களும் அந்த ஆறு சக்கரங்கள் செயல்பட்டு ஏழாவது சக்கரமான சரஸ்காரம் பிரம்மா அந்த பிரம்மாந்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சக்கரம் ஓப்பன் ஆகி தாமரை அகத்தாமரை மலரும். அதில் இருந்து தான் சக்தி நமக்கு வெளிவிட்டு அதிலிருந்து அமிர்தம் சுட்டி ஒரு பசி எடுக்காத நிலைக்கு கூட செல்லலாம் என்று யோகிகளும் ஞானிகளும் சொல்கிறார்கள். மிகப்பெரிய ஞானத்தை உணர முடியும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதை தான் சொல்கிறார், அலி ஆர் கமலத்து ஆரணங்கே. இங்கே நம்ம வெளிப்புறத்தில் தாமரை மேலே விற்றிருக்கின்ற அன்னை என்று சொன்னாலும் நம் சக்திக்குள் இருக்கின்ற ஒரு தாமரையில் அன்னை எடுத்து வர வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. அகிலாண்டமும் நின் ஒளியாய் நின்ற, எல்லா உலகங்களுக்குள்ளும் உன்னிருந்து வீசும் ஒளியாய் நின்றது. எப்படி பார்த்தோன்னா அந்த யோக நிலையை அடையாமலேயே நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற யோகத்தன்மையை கொடுத்து அருளியது அன்னையினுடைய அருளே எனக்கு. அன்னை வழிபட்டதனால் எப்படிக்கிறேன், இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி வீசக்கூடிய தன்மையாக இருக்கிறாய். ஒளி திருமேனி உள்ளந்தோறும், அப்படிப்பட்ட ஒளி வீசும் உன்னுடைய திருமேனியை நினைக்கும் போதெல்லாம் முதல்ல சக்தியை எப்படி ஆரம்பித்தாரோ இங்கே வந்து அன்னை எல்லாற்றுக்கும் இருளை விளக்குகின்ற ஒளி ரூபமாக, எல்லா உயிர்களுக்கும் ஒளி ரூபமாக இருக்கிறாள். ஒளி ரூபமாக இருந்து இந்த உலகத்தை வழி நடத்துகிறார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று வள்ளலார் சொல்வது போன்று இங்கே ஒளி ரூபமாக திருமேனி ஒளிரும் திருமேனி உள்ளந்தோறும் அப்படின்றார். அப்படிப்பட்ட ஒளி திரும்பி அந்த திருமேனியை ஒளியான திருமேனியை நினைக்கின்ற பொழுதெல்லாம் பெரும் மகிழ்ச்சி, நான் என்பதை மறந்து விடுகிறேன். கலியாய் அந்தரணங்கள் முந்தி, இந்த உடம்பையே மறந்த, இந்த உடம்புல இருக்கிற உறுப்புகள்லாம் மறந்து போச்சு. அதனால் இந்த பரம்பொருள் ஜோதி சுரூபமாக இருக்கிறது, நானும் ஜோதி என்பதை உணர்ந்து விட்டேன். பகவத்கீதையிலே பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசனம் செய்கின்ற பொழுது, நீ எப்பொழுது பரம்பொருள், எல்லா உயிர்களிலும் பரம்பொருள் இருக்கிறது, நீ எப்பொழுது பரம்பொருள் என்று உணர்கிறாயோ அப்பொழுதுதான் நான் நீயாகிறாய் என்று அந்த உணர்வை இங்கு பெற்றிருக்கிறார் பட்டர்.
அந்த மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. தண்ணீர் வெள்ளம் தான் கரை புரண்டு போடும். ஆனால் மகிழ்ச்சியே வெள்ளமாக இந்த கரை புரண்டு போனால் வாழ்வு எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், கரை புரண்டு உள்ளே பெருகிய மகிழ்ச்சி கரை கரை புரண்டு வெளியாய்விடின் வெளியே பெருகி நின்றது. நிறையா பெருகி பெருகி நின்றது தான் அபிராமி அந்தாதி வந்ததுக்கு காரணமே. அவர் உள்ள அந்த சக்தியை உணர்ந்ததுக்கு, சக்தியை உணர்ந்த தன்மையை எப்படியாவது யாருக்குன்னா சொல்லி ஆகணுன்றதுனால தான் இந்த நூற்றி ஒரு பாட்டை அவர் பாடியிருக்கிறார். அவர் உள்ளிருந்த அந்த சக்தி தன்மையை வெளிப்பட்ட தன்மை தான் அது. வெளியாய் பெருகி நின்றது எங்கனம் மறப்பேன் நின் பேர நின் விரகனையே அப்படின்றார். உனது பேரறிவு தன்மையை, உன்னுடைய பேராற்றலை நான் உணர்ந்தேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்றார் இங்கே சேக்கிழார். இறைவனை உணர்ந்து தான் ஓத முடியுமே தவிர உணராமல் ஓதுனா எந்த ஒரு பிரயோஜனம் பிரயோஜனமும் கிடையாது. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்றார். அப்போ இறைவனை நன்கு உணர்ந்து தொழுதலே நமக்கு பலனை கொடுக்கும். யானே பொய் என் அன்பும் பொய், ஆனால் அழுதால் பெறலாமே அப்படின்னு சொல்வார் மாணிக்கவாசகர். அப்போ அவனை தொழ வேண்டும் என்று சொன்னால் மனமுருகி உணர்ந்து அல்லது அழுது தொழுதால் அவனுடைய சக்தியை நாம் பெறலாம். நாமும் பரம்பொருளாக மாறுவதற்கான சக்தி தினந்தோறும் தியானத்தில் ஈடுபட்டால் கண்டிப்பாக இறைநிலை சக்தியை அடைய முடியும். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.